சுதந்திர தின விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக திருநெல்வேலியிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் ஷிவமொக்கா வரை சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கின்றது. திருநெல்வேலியிலிருந்து ஷிவமொக்கா டவுன் வரை தென்காசி, மதுரை, பெங்களூர் வழியாக இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு இன்றைய தினம் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் இயக்கத்திற்கான அறிவிப்பும் நாளை தினத்திற்குள் வெளியாக இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் எந்தெந்த நிறுத்தங்கள்லாம் இருக்கும், எந்த நாட்கள் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க, எந்த நேரத்தில், வாங்க இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூன்று நாள் சுதந்திர தின விடுமுறை முடிந்து மீண்டும் பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக தென் மாவட்டங்களிலிருந்து பெங்களூரை இணைக்கும் வகையில் சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு மதுரை கோட்டம் திட்டமிட்டிருக்கின்றது. திருநெல்வேலியிலிருந்து ஷிவமொக்கா டவுன் வரை இந்த சிறப்பு ரயிலை ஒரே ஒரு சேவை மட்டும் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதற்கான பரிந்துரையை தென்மேற்கு ரயில்வேக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க ஒப்புதல் வழங்கிய பிறகு அதற்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு துவங்க இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் ஒரு மாறுபட்ட புதிய வழித்தடத்தில் இயங்க இருக்கின்றது. திருநெல்வேலியிலிருந்து தென்காசி, ராஜபாளையம், விருதுநகர், மதுரை, சேலம், பெங்களூர் வழியாக ஷிவமொக்கா வரை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அதன்படி இரு மார்க்கத்திலுமே இந்த சிறப்பு ரயில் ஒரே ஒரு சேவை மட்டுமே இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மூன்று நாள் தொடர் விடுமுறை முடித்துவிட்டு மீண்டும் பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்த முடியும். மறுமார்க்கத்தில் சிவமோகாவிலிருந்து ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை அன்று இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து புருலியா வரை செல்லக்கூடிய பை வீக்லி எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி அந்த சிறப்பு ரயில் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த விழா காலகட்டங்களில் இந்த திருநெல்வேலி புருலியா எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி சென்னைக்கு தான் சிறப்பு ரயில்களை இயக்குவாங்க. ஆனால் இந்த வருடம் ஏற்கனவே செங்கோட்டையிலிருந்து திருநெல்வேலி வழியாக சென்னை எழும்பூருக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டு விட்டது. இதன் காரணமாக தற்போது காலியாக நிற்கக்கூடிய இந்த புருலியா எக்ஸ்பிரஸ் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி பெங்களூருக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலை எந்த கால அட்டவணையில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்கன்னா, திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நான்கு இருபது மணிக்கு திருநெல்வேலியில் இந்த சிறப்பு ரயிலை புறப்பட செய்து தென்காசியிலிருந்து மாலை ஐந்து ஐம்பதற்கும் மதுரையில் இரவு எட்டு ஐம்பது மணிக்கும் என புறப்பட செய்து தொடர்ச்சியாக எஸ் எம் வி டி பெங்களூருக்கு மறுநாள் திங்கட்கிழமை காலை ஐந்து மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான அட்டவணையை திட்டமிட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக எஸ் எம் வி டி பெங்களூருடன் நிற்காமல் இந்த ரயில் தும்கூர், அரசிகிரி, பீரூர் வழியாக ஷிவமொக்கா டவுன் வரை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி சிவமோகாவிற்கு திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு இருபது மணிக்கு சென்று சேரும். இந்த அட்டவணையில் தான் திருநெல்வேலி ஷிவமொக்கா ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் சிவமோகாவிலிருந்து திருநெல்வேலிக்கு வரக்கூடிய சிறப்பு ரயில ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை அன்று மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு சிவமோகாவிலிருந்து இந்த சிறப்பு ரயிலை புறப்பட செய்து எஸ் எம் வி டி பெங்களூரிலிருந்து அன்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு புறப்படும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக மதுரைக்கு மறுநாள் காலை நான்கு ஐம்பதற்கும் தென்காசிக்கு காலை ஏழு ஐம்பதற்கும் திருநெல்வேலிக்கு காலை பத்து பதினைந்து மணிக்கும் இந்த சிறப்பு ரயில் வந்து சேரும் வகையில் இதற்கான கால அட்டவணையானது திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ரயிலுக்கு மொத்தமாகவே முன்பதிவு பெட்டிகள் என்பது பன்னிரண்டு பெட்டிகள் தான். ஒன்பது ஸ்லீப்பர் பெட்டிகளும் மூன்று ஏசி பெட்டிகளும் மூன்று அன்ரிசர்வ் பெட்டிகளும் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகளுடன் இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
முன்பதிவு இல்லாமல் பயணிக்கக்கூடிய பயணிகள் வசதிக்காக ஐந்து பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியிலே வரும். இதற்கு தெற்கு ரயில்வே மண்டலத்தில் எந்தெந்த நிறுத்தங்கள்லாம் பரிந்துரை செய்திருக்கிறாங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன் கோவில், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், கரூர், சேலம் ஆகிய நிறுத்தங்கள் தெற்கு ரயில்வே மண்டலத்தில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஜோலார்பேட்டை பைபாஸை தாண்டின பிறகு இந்த சிறப்பு ரயிலுக்கு தென்மேற்கு ரயில்வே கீழே நிறுத்தங்கள் வழங்குவாங்க. அதற்கான அறிவிப்பை தெற்கு ரயில்வேயோட டாக்குமெண்ட்ல மென்ஷன் பண்ண மாட்டாங்க. இந்த சிறப்பு ரயில் ஜோலார்பேட்டை பைபாஸ், பங்காருப்பேட்டை இந்த வழியாக தான் இயங்கி இருக்கின்றது. நிறைய பேர் கேட்குறீங்க எதனால ஹொசூர் வழியாக ஸ்பெஷல் Train ஐ விட மாட்டாங்க அப்படின்னு. ஏற்கனவே ஹொசூர் ரூட் பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்ல தான் போயிட்டு இருக்குது. இதுல இருக்கிற ட்ரெயின்ஸ் ரன் பண்றதே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஹெவியான டிராஃபிக்ல தான் போயிட்டு இருக்கு. எல்லா ட்ரெயின்ஸுமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டிலேல தான் ரன் ஆயிட்டு இருக்குது. மேபி அது கூட ஒரு ரீசனா இருக்கலாம் அந்த ரூட்ல எந்த ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினும் ஆபரேட் பண்ணாததுக்கு. பெங்களூரை தாண்டின பிறகு தும்கூர், அரசகிரி, பிரூர் வழியாக ஷிவமொக்கா வரைக்கும் இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். இதற்கான ஒரு பரிந்துரையை இப்போது தென்மேற்கு ரயில்வேக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க ஒப்புதல் வழங்கிய பிறகு இதற்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு துவங்க இருக்கின்றது. இப்போ அட்வான்ஸா எதுக்காக இந்த ஒரு வீடியோ போடுறோம்னா கண்டிப்பா நிறைய பீப்புள் பாத்தீங்கன்னா சவுத் தமிழ்நாடு இருந்து பெங்களூருக்கு போவாங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் பண்றதுக்கு கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சிறப்பு ரயில் குறித்தான அறிவிப்புகள் வந்தவுடன் ஒன்று நான் கம்யூனிட்டி போஸ்ட்ல அப்டேட் பண்றேன், இல்லைன்னா தனியாவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுறேன். எனவே அப்பப்ப நம்ம சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டை நீங்க பாத்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நம்முடைய ஸ்டோரிஸ் பக்கத்துல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடன் அப்டேட் செய்யப்படும். இரண்டாவது முறையாக தென்காசியிலிருந்து பெங்களூருக்கு ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே மைசூர் செங்கோட்டை ரயிலானது பெங்களூரை இணைக்கும் வகையில் இயக்கப்பட்டது. தற்போது இரண்டாவது முறையாக தென்காசியையும் பெங்களூரையும் இணைக்கும் வகையில் இந்த சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க. குறிப்பாக இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து தென்காசி, தென்காசியிலிருந்து விருதுநகர் இந்த இரண்டு நான் சர்வ்டு ரீஜனை பார்த்தீங்கன்னா கவர் பண்ண போகுது. ஏன்னா இந்த ரூட்ல இருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு ஒரு Train கூட கிடையாது. அண்ட் இது போக மதுரையிலிருந்து ஏற்கனவே பெங்களூருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிமாண்ட் எல்லா ட்ரெயின்லுமே இருக்குது. ஸோ இந்த ஸ்பெஷல் Train மதுரையிலிருந்து பெங்களூர் போற பேசஞ்சர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு துவங்கியவுடன் உங்களுக்கு அப்டேட் செய்யப்படும். தென் மாவட்டங்களிலிருந்து பெங்களூருக்கு யாராவது போனீங்கன்னா சிறப்பு ரயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து இந்த ட்ரெயினுக்கான நம்பர் இந்த மாதிரி எல்லா டீடைல்ஸுமே கொடுத்த பிறகு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.